ஆசிரியர்கள்லாம் இருந்தா உங்களுக்கே தெரியும் எவ்வளவு மாற்றங்கள் நம்ம பள்ளியிலிருந்து மாறி பிள்ளைகளை அவர்களை பள்ளியில் சேர்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இப்ப நம்ம வந்து முன்னேறணும்.
மேலும் இந்த இடத்துல வந்து சாதாரண குழந்தைங்க வந்து திறமையை காட்டுறது வேற. ஆனா நம்ம இந்த மாற்றுத்திறனாளிகள் என்ன வரும்? சத்தம் வரும். ஒரு கை மட்டும் அவங்க மட்டும் அடிச்சுக்கிட்டே வாங்க வாங்க வாங்கன்னு வராது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? நமக்காக, நம்ம தொகுதிக்காக நம்ம இவ்வளவு செய்யும் போது நம்ம ஏன் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்க தான் என்ன செய்யணும்? அது முன்னோடியா.
பள்ளியின் தலைமை ஆசிரியர், பெற்றோர்கள், அன்பு குழந்தை செல்வங்கள் அனைவருக்கும் என் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருமே எல்லாம் பேசிட்டாங்க. ஆனால் நான் ஒரு சில கருத்துக்களை மட்டும் சொல்லி உங்களை முடிச்சுக்கிறேன். ஏன்னா குழந்தைங்க ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்காங்க. அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்க்கத்தான் நீங்கள் வந்திருப்பீங்க. ஆனால் இந்த ஸ்கூலில் வந்து இப்போ எல்கேஜி யூகேஜி
ஏஐ, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு இருக்காது. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இன்னைக்கு எல்லாரும் ஒரு
இவங்கள கொஞ்சம் நவுத்த சொல்லுங்க. ஏமா ஏமா, நீங்க அப்புறம் எடுத்துக்கலாம்.
பத்திரிகையாளர்கள் எடுக்கிறாங்க.
அப்படியே உட்காருங்க.
பத்திரிகையாளர்கள் உட்காரு, உட்காரு, உட்காருங்க.
அப்படியே உட்காருங்க.
அரசு பள்ளிகள் வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் தான் என்கிற கூற்றை பறைசாற்றுகிற வகையில் இந்தியாவிலேயே முன்னோடி மாநிலமாக கல்வித்துறையில், அதுவும் அரசு பள்ளிகளில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தி வருகிறது. அதனுடைய முன்னோட்டம்தான் திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி உறையூர் கிழக்கிலே நடைபெறுகிற பள்ளி ஆண்டு விழா. 2022 மாநகராட்சி உறுப்பினராக பொறுப்பேற்ற பின்னால் திருச்சி மாநகராட்சியுடைய முதல் நிதிநிலை அறிக்கையிலே எல்கேஜி யூகேஜி வகுப்புகள் மாநகராட்சி பள்ளிகளிலே தொடங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை ஏற்க வைத்து அது தமிழ்நாடு முழுமையும் அறிமுகப்படுத்தி இன்றைக்கு அடுத்த கட்டமாக இன்றைக்கு மிகப்பெரிய தொழில்நுட்பம் என்று சொல்லக்கூடிய செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் என்கிற வகுப்பறைகளை மாநகராட்சியினுடைய 65 வார்டு பள்ளிகளிலும் வர வேண்டும் என்கிற நிதிநிலை அறிக்கையிலே நேற்றைய தினம் பட்ஜெட்டிலே இடம்பெற்று இன்றைக்கு அது தமிழக அரசினுடைய செயல்பாட்டிற்காக காத்திருக்கிறது. இந்த திட்டம் தமிழ்நாடு முழுமையிலும் இந்த திட்டத்தை கொண்டு வர வேண்டும். அரசாங்கம் அரசினுடைய பள்ளிகளிலே தனியார் பள்ளிகளுக்கு இணையான செயற்கை நுண்ணறிவு வகுப்பறைகளை ஏற்படுத்தி அதற்கான ஆசிரியர்களை நியமித்து உலகத்தினுடைய மனிதவள ஆற்றலோடு போட்டி போடக்கூடிய மாணவர்களாக தமிழ்நாட்டு மாணவர்கள் விளங்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இந்த ஆண்டு விழாவிலே சிறப்பாக இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.